வரலாற்றின் ஒரு பகுதியை இழக்க நேரிடும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அருமையான பெருமக்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சமுதாயத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய மகத்தான பாக்கியங்களை குறித்து நாம் பேசிக்கொண்டு வரும் பொழுது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் நான்கு விஷயங்கள். இந்த நான்கு விஷயங்கள் எனக்கு கிடைக்காமல் போய்விட்டன. ஆனால் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு கிடைத்து விட்டது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி குறிப்பிட்ட நான்கு விஷயங்களில் மூன்றை நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டினோம். அந்த நான்காவது விஷயம் என்ன என்றால், அல்லாஹு தாலா அப்படி ஒரு குற்றத்தை நான் செய்ததின் காரணத்தினால் என்னையும் என்னுடைய மனைவியையும் அல்லாஹ் பிரித்து வைத்து விட்டான். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்குனது சரந்தி, அதாவது இன்றைய ஸ்ரீலங்காவில இருக்கக்கூடிய பாபா ஆதம் மலை மேல இறக்குனான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்குனது மக்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜித்தாவிலே இறக்கினான். எவ்வளவு தொலை தூரத்தில் அல்லாஹ் பிரிச்சு இறக்கி இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். உண்மையிலேயே ஜித்தாங்கிறது அந்த ஊர் பெயர் அல்ல, ஜத்தா. ஜத்தாண்டா பாட்டின்னு அர்த்தம். ஜத்தாண்டா பாட்டின்னு அர்த்தம். அப்ப அது நாளடைவில் ஜத்தாங்கிறது ஜித்தான்னு மாறிச்சு. அம்மாட அம்மாவுக்கு ஜித்தா ஜத்தத்துங்கிறது. அதே மாதிரி அத்தாவுடைய வாப்பாவுடைய அம்மாவுக்கும் ஜத்தான்னு சொல்லலாம். ஆக அது என்னன்னு கேட்டா, அப்படி ஒரு அந்த ஜித்தாங்கிறது ஜத்தா தான் ஜித்தா என்று மறிவிட்டது அந்த ஊர்ல இறங்கினதுனால. ஆக இப்படி ஒரு குற்றத்தை செய்ததின் காரணத்தினால் என்னையும் என்னுடைய மனைவியையும் கூட அல்லாஹ் பிரிச்சு வச்சுட்டான். இப்ப எவ்வளவு காலங்கள், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த உரையிலே 200 வருஷத்துக்கு பிறகுதான் அவங்க என்ன செய்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அரபாவில் அவங்க என்ன செஞ்சாங்க, சந்திச்சாங்க. அந்த உலகத்திலேயே ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க.
உலகத்துல வாழ்ற ஜெனரேஷனே ரெண்டு பேர் தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாங்க. அரபாவில் சந்திக்கிறாங்க. அந்த இடத்துல அல்லாஹ் சந்திக்க சொன்னான். அல்லாஹ் வழிகாட்டினா மலக்குமார்களை கொண்டு வந்தாங்க, சந்திச்சாங்க. எனவே சந்தித்தார்கள் என்ற அந்த பெயர்னால் அந்த இடத்துக்கு அரஃபா, ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளுதல் என்ற ஒரு பெயர் என்ன செய்து அது வந்தது என்ற அந்த அரஃபாவுக்கு ஏன் அந்த பெயர் வந்தது என்பதையும் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுவாங்க. இதனால தான் வந்தது அப்படின்னு. ஆக இப்படி ஒரு குற்றம் செய்ததின் காரணத்தினால் அல்லாஹ் என்னை என்ன செய்து விட்டான், என்னை பிரித்து வைத்து விட்டான், என்னையும் என்னுடைய மனைவியையும் பிரித்து வைத்திருக்கிறான். இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. இது மற்ற அந்த உம்மத்துக்களுக்கு கிடையாது. ஸல்லல்லாஹு உம்மத்துகளுக்கு அப்படி பாவம் செஞ்சா அவங்களுடைய மனைவி விட்டு பிரிஞ்சிருக்குன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? அப்படி இல்லை. எனவே இப்படி ஒரு சிறப்பையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். சங்கையான பெருமக்களே, அடுத்து அவர்கள் குறிப்பிடும் பொழுது அவர்கள் எப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனி சிறப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், நாளை மறு உலகத்தில் அவர்கள் தான் முதலாவதாக ஷஃபாத்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பலருக்கும் ஷஃபாத்து செய்யக்கூடிய, பரிந்துரை செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்கிறான். ஒவ்வொரு நபிமார்களும் பரிந்துரை செய்வாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இறைநேச செல்வர்களும் பரிந்துரை செய்வார்கள். ஹாஃபிதுகள், குர்ஆனை மனதிலே சுமந்திருக்கக்கூடியவர்கள் பரிந்துரை செய்வாங்க, ஷஃபாத்து பண்ணுவாங்க. என்று இருந்த பொழுதிலும் முதலாவதாக இந்த ஷஃபாத்தை ஆரம்பித்து வைப்பது யார் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். வஅவ்வலு ஷாஃபிஇன் வஅவ்வலு முஷஃபஇன். ஷஃபாத்து செய்யறது மட்டுமல்ல, ஷஃபாத்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்களும் ஒரு ஆளா இருக்கிறாங்க. ஷஃபாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் முதல் நபராகவும் அவங்க இருக்கிறாங்க. முதலாவது ஷஃபாத்து செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க, முதலாவது ஷஃபாத்து ஏற்கப்படக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிச்சிறப்பு என்னவென்றால், வயஸ்அலு ஃபீ கைரிஹி வ குல்லுன் நாசி யஸ்அலூன ஃபீ அன்ஃபுஸிஹிம். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் தங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் எதுவும் கேட்க மாட்டாங்க, மாறாக மற்றவர்களுக்காக தான் அவங்க கேட்பாங்க. ஆனால் மற்ற நபிமார்களோ மற்றவர்களோ யாராக இருந்தாலும் தங்களுக்காகத்தான் முதல்ல கேட்பாங்க. எஸ் அலூன ஃபீ அன்ஃபுஸிஹிம், அவர்கள் தங்களுக்காகவே முதலில் கேட்பார்கள். தங்களுடைய நிலையை தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக. தங்களை பாதுகாத்தா தானே அடுத்த செய்ய முடியும். தன்னையே பாதுகாக்க முடியல. ஒருத்தன் தண்ணியில விழுந்து கிடக்கிறான், ரெண்டு பேரும் தண்ணியில விழுந்துட்டாங்க, ரெண்டு பேருக்குமே நீச்சல் தெரியாது. இவன் போய் அவனை காப்பாற்ற முடியுமா? இவன் போய் மற்றவனை காப்பாற்ற முடியுமா? இவன் என்னதையாவது பிடிச்சு கிடிச்சு வெளியில வர்றதுக்கு இவன் பாப்பானா, அவனை காப்பாற்றுவதற்கு பாப்பானா என்ற ஒரு நிலைமை இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நாம் சொல்லுகிறோம். ஆகவே இதை விட இது ஒரு சின்ன உதாரணம் தான். கியாமத்தை எண்ணி பார்க்கும் பொழுது, ஆகிரத்தை எண்ணி பார்க்கும் பொழுது இந்த உதாரணம் என்பது மிகச்சிறிய ஒரு விஷயம். ஆனால் இதை விட பிரம்மாண்டமாக, இதை விட பயங்கரமாக மனதை அழுத்தக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டம் தான் ஆகிரத். அந்த நிலையில் ஒவ்வொரு மனுஷனும் தான் தப்புவதற்கு தான் என்ன செய்வான், பார்ப்பான். ஆகவே அவர்கள் ஒவ்வொருவருமே எல்லா மக்களுமே தன்னுடைய விஷயத்தை தான் அல்லாஹ்விடத்துல கேட்பாங்க. எஸ் அலூன ஃபீ அன்ஃபுஸிஹிம், தங்களுடைய விஷயத்தை கேட்பாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் வயஸ் அலு ஃபீ கைரிஹி, தன் அல்லாதவர்களுக்காக கேட்பாங்க. அவங்களுக்கு எந்த கவலை அங்க இருக்க போறது இல்லையே, அவங்க தான் அங்க ராஜா. எனவே அவங்க என்ன செய்றாங்க, மற்றவர்களுக்காக கேட்பார்களே தவிர தனக்காக அவர்கள் எதையும் கேட்க மாட்டார்கள். எந்த பாதுகாப்பையும் அங்க கேட்கறது இல்லை. முழுக்க முழுக்க மற்றவர்களுக்காக, தன்னுடைய உம்மத்தாக இருக்கட்டும் பிற உம்மத்தாக இருக்கட்டும், எல்லாருக்குமாக அவர்கள் என்ன செய்வார்கள், ஷஃபாத்து செய்வாங்க, எல்லாத்துக்குமாக கேட்பாங்க. அதோடு மாத்திரம் அல்லாமல் ஒபிஷஃபாத்தில் ஊலுமா ஃபீ ஃபஸ்லில் கலா, அல்லாஹ் தீர்ப்பு செய்யக்கூடிய அந்த காலகட்டத்திலே ஆகிரத்திலே அவர்களுடைய ஷஃபாத்துல் உலுமா அது எல்லாருக்கும் உள்ளது. ஷஃபாத்துல் உலுமாங்கிறது எல்லாருக்காகவும் கேட்கக்கூடிய ஒன்று. அந்த யாரெல்லாம் எல்லா எனக்கு இப்ப கேள்வி கணக்கு ஆரம்பிக்கணும், இதுக்கிடையில மக்கள்லாம் திகைச்சு போய் நிக்கிறாங்க. இங்க மஹ்ஷருடைய அதாபு தாங்க முடியல, செப்பு தரையில நிக்கிறாங்க, வியர்வை கொட்டி குளமாக பெருக்கெடுத்து போய் இருக்கிறது, வாயளவு வந்து அது கடிவாளம் போட்டது போன்று இருக்கிறது, சங்கடப்பட்டு திகைத்து போய் நிக்கிறாங்க. என்ன செய்யணும்னு தெரியாத நிலையில ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணுமே, யார் அல்லாவிடத்துல பேசுவது என்றெல்லாம் இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த ஷஃபாத்துல் உதுமாவை செய்வார்கள். அப்படி ஒரு தனிச்சிறப்பு, அது தனக்காகவும் எல்லாருக்காகவும் படைக்கப்பட்ட அத்துணை மனிதர்களுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஷஃபாத். அது எல்லாருக்காகவும் ஆரம்பத்தில் இருக்கிறது. அதற்கு பிறகு தன்னுடைய உம்மத்துக்காக என்ன செய்வாங்க. அதற்கு அடுத்து ஒபிஷஃபாஅத்தி ஃபீ இத்காலி கௌமில் ஜன்னதி பிகைரி ஹிசாப், ஷஃபாத்தை குறித்த விரிந்த செய்தியை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிச்சிறப்பு என்ற தலைப்பில் நாம் பேசி வருவதின் காரணத்தினால் இதை சுருக்கமாக நாம் குறிப்பிடுகிறோம். இதை விரிவாக நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஒபிஷஃபாஅத்தி ஃபீ இத்காலி கௌமில் ஜன்ன பிகைரி ஹிசாப், சில மக்கள் வந்து சொர்க்கம் தான் போக போறாங்க, அல்லாஹ் சொர்க்கவாதின்னு ஆக்கி வச்சிருக்கிறான். ஆனா கேள்வி கணக்கு முடிஞ்சு சொர்க்கம் போகணும் அப்படின்னு ஒரு தீர்மானிச்சிருக்கிறான். அவர்களுடைய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி கேட்பாங்க, ரப்பே இவர்கள் எல்லாம் ரொம்ப ஒரு வந்து உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க தான், இவங்களுக்கும் போய் நீ எதுக்கு கேள்வி கணக்கு கேட்டுக்கிட்டு இருக்கணும், இவர்களின் கேள்வி கணக்கு இல்லாமலேயே சொர்க்கம் அனுப்பிவிடு என்று அவர்களை என்ன செய்வாங்க, அல்லாஹ் தஆலா இடத்துல மன்றாடுவாங்க. அப்ப கேள்வி கணக்குங்கிறதும் ஒரு வேதனை மாதிரி தான். ஒரு கேள்வி கணக்கு கேட்டதற்கு பிறகுதான் நம்ம விசாரிச்சு தான் நம்மளை வெளியில விடுவாங்க அப்படின்னு இருந்தா அதுவும் ஒரு சங்கடமா இருக்குமா இல்லையா? நமக்கு மனசு சங்கடப்பட்டுரும், மன வேதனைப்படுமா இல்லையா? அதுவும் ஒரு வகை வேதனை தானே. ஆகவே அந்த கேள்வி கணக்கே வேணாம், அவங்க கேள்வி கணக்கு இல்லாமையே சொர்க்கலோகத்துக்கு அனுப்பிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஷஃபாத்தை செய்வாங்க. ஒபிஷஃபாஅத்தி ஃபீ மன் இஸ்தஹக்கன் நாரு அல்லா யத்குலஹா, இன்னும் சில பேருக்கு அவங்க வந்து என்ன செய்வாங்க, நரகத்துக்கு உரித்தானவர்கள் என்று ஆக்கப்பட்ட சிலரை நரகத்திற்கு போக விடாம தடுத்து, நீ கேள்வி கணக்கு கேட்டாலும் பரவாயில்ல ரஹ்மானே, இவன் நரகத்துக்கு நீ அனுப்பிடாத இவங்களை என்று ஒரு குரூப்பை என்ன செஞ்சிருவாங்க, வெளியாக்கிடுவாங்க, நரகத்துக்கே போக விடாம ஆக்கிடுவாங்க. இன்னொன்று, ஓ பிஷஃபாஅத்தி ஃபீ ரஃபஇ தரஜாத்தி நாசின் ஃபில் ஜன்னா, அவங்க சொர்க்கவாசி தான், கேள்வி கணக்கு இல்லதான், இருந்த போதிலும் கூட அவங்களோட மீது கிருபை கொண்டு அவர்களுடைய சொர்க்கலோகத்தில் என்ன கேட்டகரி, என்ன தரஜா அவங்களுக்கு வழங்கியிருக்கிறையோ அந்த தரஜாவை இன்னும் அதிகப்படுத்தி கொடு ரஹ்மானே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, தரஜாவை அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. இப்படி நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நாம பார்க்க முடிகிறது. இன்னொன்று, ஒபிஷஃபாஅத்தி லி ஜமாஅத்தி மின் சுலஹாயில் முஸ்லிமீன லியதஜாவஸு அன்ஹும் ஃபீ தக்ஸீரிஹிம் ஃபி தாஅதி. வணக்க வழிபாடுகளை சுலஹாக்கள், உலகத்துல வாழ்ந்தவங்க சுலஹாக்கள் சாலிஹின்களாக அவுலியாக்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா வணக்க வழிபாடுகள் அவங்களை அறியாம சில குறைபாடுகள் நடந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்களை அறியாமலேயே சில குறைபாடுகள் நடந்து, உதாரணமா வைங்களேன், லோகர்ல 4 ரக்காத்து தொழுவணும், இவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயம் ஒரு 3 ரக்காத்து தொழுதுட்டாங்க. அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம 4 ரக்காத்து தொழுதோம்னு சொல்லி. இப்ப இது நம்ம போன்ற ஆட்களுக்கு நிகழ்ந்தால் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஒரு பெரிய மேட்ரே இல்லை. நமக்கு அதுதானே அதிகமா நடந்துகிட்டு இருக்கு, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தொழுகையில தான் நம்ம எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்போதாவது இறைநேச செல்வர்களுக்கு இது போன்று நடக்கும், எப்போதாவது அவங்களுடைய கவனம் சிதறி போய் விடலாம். அப்படி நடந்தால் அது அவங்களுடைய விஷயத்துல அது ஒரு பாரதூரமானதாக அல்லாஹ் கருதுவான். நம்ம விஷயத்துல இது வளமையா நடக்கிறதானப்பா அப்படின்னா, ஆனா அதே சமயத்தில் சுலகாக்களுக்கு அது நடந்தால் அல்லாஹ் கேட்பான், இது உங்களுக்கு நடக்கலாமா? நீங்க மக்களை வழி நடத்தக்கூடியவர்கள், நீங்கள் மக்களுடைய முன்மாதிரி காயிதா இருக்கிறீங்க, மக்களை வழிநடத்தி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, உங்களுக்கு நீங்க எதில் எவ்வளவு கவனமாக இருந்திருக்கணும் என்று அல்லாஹ் அதுல குற்றம் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை அல்லாஹ் நீ பொறுத்து விடு. அவங்க சுலகாக்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் நடந்து போன ஒரு விஷயம், அதை நீ என்ன செய்ய குற்றம் பிடிக்க கூடாது என்று அதை என்ன செய்வாங்க, மன்னிக்க சொல்லி அதை விட்டுரு ரஹ்மானே, அந்த தக்சீர் அந்த குறைபாடை நீ விட்டுரு. இந்த மாதிரி இப்ப உதாரணமா நான் பார்க்க சுஃபியான் சௌரி ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா இடது காலை முன் வச்சு பள்ளிவாசலுக்குள்ள போயிட்டாங்க. நாம பெரும்பாலும் இடது காலை வச்சு போறோமா வலது காலை வச்சு போறோமாங்கிறது பெரும்பாலும் நமக்கு தெரியாது. ஒரு சிலர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த உணர்வோட போறவங்க இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் எப்படி இருக்கும், பள்ளிவாசலுக்குள்ள போறோம் போறோம் அவ்வளவுதான். அது எந்த காலை வச்சு போறோம் எந்த காலை வச்சு வெளியில வர்றோம் அப்படின்னு இல்லாம நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் இது இல்லை. ஆனா அது சரி, அதற்காக ஒரு பெரிய ஒரு பாவமாக அல்லாஹ் எடுத்துக்கொள்வானா? நம்மை பொறுத்தவரை இது பெரிய பாவம் இல்லை. சுஃபியானு சௌரி போன்ற பெரிய நாதாக்கள், இறை ஞானிகள் அதை செய்யும் பொழுது அல்லாஹ் அதை குற்றமாக பார்க்கிறான். நீங்க அதை செய்யக்கூடாது, உங்க ஸ்டேட்டஸ்ல இருந்துகிட்டு நீங்க அதை செய்யக்கூடாது. இன்னைக்கு எல்லாம் தலைகீழா இருக்கு. சாதாரண மனிதர்கள் ஏதாவது ஒரு லஞ்சம் கஞ்சம் வாங்கிட்டேன்னு சொன்னா அது ஒரு பெரிய குகுண்டு ஆயிடுது. ஆனா ஒரு பெரிய பெரிய கோடி கோடி அடிப்பானா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதுதான் பெரியது. அந்த பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர்களுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய லெவல்ல இருக்கக்கூடியவங்க தவறு செய்யும் பொழுது அது கூடுதலாக பார்க்கப்படணும்.
அதைத்தான் அல்லாஹ் என்ன இப்படி கவனிக்கிறான். சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள் ஒரு சின்ன ஒரு விஷயம்தான், வலது காலுக்கு பதிலாக இடது கால பள்ளிக்குள்ள வச்சு போயிட்டாங்க, அதை ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்கிறான். இதை போன்ற ஒரு தக்சீர்கள், இதை போன்ற ஒரு சின்ன குறைபாடுகள், இந்த குறைபாடுகளை அல்லாஹ் தஆலா வந்து அந்த கேள்வி கேட்பான். பெரிய கண்டிக்க போறது இல்லை, கேள்வி கணக்கு கேட்பான். ஏன் இந்த மாதிரி நீங்க நடந்தது என்று கேட்பான். ரஹ்மானே அதெல்லாம் விட்டுரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். அந்த விஷயத்திலையும் ஷஃபாத் செய்வார்கள். இது மாத்திரம் அல்லாமல் ஒபிஷஃபாத்தி ஃபில் மௌகிஃபி தக்ஃபீஃபன் அம்மன் யுஹாசப், யாருக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படுகிறதோ இந்த சமுதாயத்திலே கேள்வி கணக்கு கடுமையாக இருக்கிற ஆட்களும் இருப்பாங்க, கேள்வி கணக்கு லேசாக்கிறவங்களும் இருப்பாங்க, கேள்வி கணக்கு இல்லாமல் இருக்கிற இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா எந்த கேள்வி கணக்கு இல்லாமல் என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் சோனலோகத்திலே நுழைப்பானாக. அருமையான பெருமக்களே, ஆக இந்த கேள்வி கணக்கு யாருக்கு கடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அவர்களுடைய கேள்வி கணக்கை நீ லேசாக்குவாயாக. 100 கேள்வியா அல்ல ஒரு 10 ஆக்கி, ஒரு 10 கேள்வியில முடிச்சுக்கோ, ரொம்ப கடினமா இருக்குதா அது கொஞ்சம் லேசாக்கிக்கோ என்று ரப்புல் ஆலமீன் இடத்திலே மன்றாடுவார்கள். ஆக யாருக்கு கேள்வி கணக்கு கடினமாக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களினுடைய கேள்விகளையும் லேசாக்கப்படுவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத் செய்வாங்க. இதை விட ஒரு வித்தியாசமான ஒரு ஷஃபாத்தை பாருங்க. அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான், எவ்வளவு பெரிய சிறப்பை கொடுத்திருக்கிறான் என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைகிறது. இந்த ஷஃபாத்துக்களிலே ஒரு வித்தியாசமான ஷஃபாத், எப்படிப்பட்ட அருள் நிறைந்த குணம் உள்ளவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தாலா இந்த சமுதாயத்திற்கு தெளிவுபடுத்துவதற்காக இதையும் அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கியிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த வித்தியாசமான ஷஃபாத் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சிறிய இடைவேளை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த தனி சிறப்பு என்னங்கிறத நம்ம பேசிட்டு வர்றோம். அதாவது அவங்களுடைய உம்மத்துகளுக்கும் இருக்கக்கூடிய சிறப்புகளையும் அதுல இணைச்சு நம்ம சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இப்படி வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமான ஷஃபாத், இதை குறித்து நம்ம ஏற்கனவே விரிவாக பேசி இருக்கிறோம், நம்ம சொல்லி இருக்கிறோம். இங்கே அது சுருக்கமாக அவர்களுடைய தனித்தன்மை என்று பேசுவதனால் அதை நம்ம குறிப்பிடுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வித்தியாசமான ஷஃபாத் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அந்த வித்தியமான ஷஃபாத் என்னன்னா, ஒபிஷஃபாத்தி பி அத்ஃபாலில் முஷ்ரிக்கீன அல்லா யுஅஸபு, முஷ்ரிக்கீன்களினுடைய பிள்ளைகள் இருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களை நீ எந்த வேதனையும் செய்யக்கூடாது, அவங்களாம் சின்ன பிள்ளைகள், அவங்கள விட்டுரு. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம அப்ப சின்ன பிள்ளைகள் தானே, ஏன் அவங்கள வேதனை செய்யணும் ஒரு கேள்வி நம்ம எழுப்புனு சொன்னா, சின்ன பிள்ளைகள் இப்ப எழுப்பப்படும் பொழுது யாரும் சின்ன பிள்ளைகளா இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரே வயசுல ஏறக்குறைய 33 வயசுல தான் ஆகிரத்துல இருப்பாங்களாம்.
எல்லாரும் என்ன செய்வாங்க? ஒரே வயசு, 33 வயசு ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் உடைய உயரத்திலையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உடைய வயசுலையும் இருப்பாங்க அப்படின்னு என்ன செய்யுது சில அறிவிப்புகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆக அந்த நேரத்தில் அவர்களும் வாப்பாவும் அத்தாவும் மகனும் அம்மாவும் மகனும் எல்லாரும் ஒரே வயசு ஒரே நிலைமையில தான் இருப்பாங்க. ஆனா அம்மா மகள் பேரன் பேத்திங்கிறதெல்லாம் தெரியும். இருந்த போதிலும் கூட ஒரு கட்டத்துல தெரிய வந்துடும். ஃபர்ஸ்ட்ல எதுவும் யாருக்கும் தெரிய முடியாது, எல்லாரும் தங்களுடைய நிலை என்னங்கிறத துடிச்சு போயிருப்பாங்க. ஆக அப்ப தெரிய வந்தாலும் கூட, தெரிய வரக்கூடிய நேரத்தில் தெரிய வந்தாலும் எல்லாரும் ஒத்த வயசுல என்ன செய்வாங்க, இருப்பாங்க. எனவே 33 வயசு உள்ளவன் தானே, அவனை நரகத்துக்கு அனுப்பலாம் தானே என்ற ஒரு நிலை வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க குழந்தைகளாக இருந்தவங்க தானே, அவங்களுக்கு வந்து தக்லீஃப் எப்படி போய் சேரும்? எனவே ரஹ்மானே அவங்களை நீ அதாபு செய்யக்கூடாது, அவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே அதிலிருந்து தண்டனையிலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பை என்ன செய்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக் கொடுப்பார்கள். அதே மாதிரி வஸஅல ரப்பஹு, மிக முக்கியமான ஒரு விஷயம் இங்கே, வஸஅல ரப்பஹு அல்லா யதுகுலன் நார அஹத் அல்லா யுத்ஹிலன் நார அஹதன் மின் அஹ்லி பைத்திஹி ஃபஅதாஹு தாலிக். யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தை சார்ந்த யாரையும், அஹ்லு பைத்துக்கள் என்று சொல்லக்கூடிய என்னுடைய குடும்பத்தை சார்ந்த யாரையும் நீ நரகத்துக்கு அனுப்பக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டி நிற்பார்கள். அல்லாஹ் அனைத்தையும் கொடுப்பான். ஃபஅதா தாலிக, அல்லாஹ் கொடுத்துருவான். அப்போ கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அஹ்லுல் பைத்துக்களை சார்ந்த யாரையும் அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, நரகத்திற்கு அனுப்புவது இல்லை என்பது இந்த செய்தியிலிருந்து உறுதிப்படுகிறது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான சிறப்பு. அங்க அவர்களை அந்த இடத்துல அல்லாஹ் தன்னுடைய ஹபீபை கௌரவப்படுத்துகிறான். என்னுடைய ஹபீபு யார், அவர்களுடைய நிலை என்ன, அவர்களுடைய அந்தஸ்து என்ன என்பதை கோடான கோடி மக்களுக்கு மத்தியில் அல்லாஹு தஆலா விளங்கப்படுத்த வைப்பான். அப்போதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்து என்னங்கிறது எல்லாருக்கும் விளங்க வரும். அருமையானவர்களே, இப்படி அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களாகிய அஹ்லு பைத்துகளையும் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அதுக்கு அடுத்து ஒபிஷஃபாஅத்தி ஃபீமன் குல்லித ஃபின்னாரி மினல் குஃபாரி அன் யுகஃஃபஃப அன்ஹுல் அஸாப். இனி வந்து அல்லாஹு தஆலா சில பேரை வந்து நரகத்துல நிரந்தரம்னு குறிப்பிட்டிருக்கிறான். நரகத்துல நிரந்தரமாக எப்படி இறை மறுப்பாளர்கள், அல்லாஹ்வே இல்லைன்னு சொன்னவங்க, முஷ்ரிக்கீர்களாக இருந்தவங்க, இப்ப இவங்கெல்லாம் எங்க இருப்பாங்க? நரகத்துல தான் இருப்பாங்க. அதை வந்து ஹாலிதீன ஃபீஹா, இனி அந்த சப்ஜெக்ட் தனியாது. இனி அவர்களெல்லாம் நிரந்தரமாக இறைவனுக்கு இணை வைத்தவர்களும் இறைவனையே மறுத்தவர்களும் நரகத்திலே இருப்பார்கள் என்று குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகிறது. சரி, இப்படிப்பட்டவர்களை சில எத்தனையோ நல்லவர்கள் இருந்திருப்பாங்க, நல்லவங்க இருந்திருப்பாங்கல்ல, எத்தனையோ இரக்க சிந்தனைகள் உள்ளவங்க இருந்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா முஸ்லீம்களை விட எத்தனையோ இரக்க சிந்தனை உள்ளவர்கள் அந்த முஷ்ரிக்கீன்களில குஃபார்களை இருந்திருப்பாங்க, இறை மறுப்பாளர்கள், அல்லாஹ்வை இல்லைன்னு சொல்லக்கூடிய எத்தனை பேர் நினைச்சிருப்பாங்க, ரொம்ப இரக்க சிந்தனையோடு நடந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் விஷயத்திலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாத் செய்வாங்க. அவங்க ஹாலிதீன ஃபீஹா, அவங்க நரகத்துல தான் நிரந்தரமாக இருப்பாங்க என்று அல்லாஹ் நீ ஆக்கிட்டா சரி, அது உன்னுடைய தீர்மானம். ஆனால் அவர்களுடைய வேதனையை நீ குறைக்கணும். அங்க இருந்தாலும் கூட அவங்க இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க, நல்ல காரியங்களை செஞ்சிருக்கிறாங்க, நல்ல பண்போடு நடந்திருக்கிறாங்க, இரக்க குணத்தோடு நடந்திருக்கிறாங்க. இரக்க குணம் என்பது உன்னுடைய குணம் அல்லவா?
அல்லாஹ்வுடைய குணங்கிறது இரக்க குணம், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான குணமும் அதான். அடுத்தவங்க மீது இரக்கப்படுறதுங்கிறது அல்லாஹ் ரொம்ப பிரியம், அல்லாஹ் ரொம்ப விருப்பப்படுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய குணமாக நீங்கள் குணம் கொள்ளுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க மற்றவர்கள் மீது ரொம்ப இரக்கம் காட்டுங்க, இரக்க சிந்தனையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று. ஆக இவர்கள் அந்த இரக்க சிந்தனையோடு நடந்து கொண்டதின் காரணத்தினால் ரஹ்மானே, அவர்கள் உன்னை மறுத்தவர்களாக இருந்த போதிலும் அவர்களுக்கும் நீ அருள் பாலித்து அவர்களுடைய வேதனையை நீ குறைத்து விடுவாயாக என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் என்றால், அதையும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு இரக்க சிந்தனை உள்ளவர்கள், அவர்களுக்கு என்று எத்தகைய பிரத்யேகமான சிறப்புகளையும் கௌரவங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வழங்கி இருக்கிறான், வழங்குவான் என்பதையெல்லாம் இதிலிருந்து நாம் விளங்குகிறோம் இல்லையா? அவர்களுடைய உம்மத்தாக நாம் இருப்பது என்பது நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் அல்லவா? அதோடு மாத்திரமல்லாமல் அன்னஹு அவ்வலு மன் யுஜீசு அல சிராத், சிராத்திலே அந்த சிராத்திலே அந்த பாலம் நரகத்தினுடைய முதுகிலே போடப்பட்டிருக்கக்கூடிய பாலத்தை முதலாவது கடந்து செல்லக்கூடியவங்களும் அவங்க தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்ன செய்வாங்க, மின்னல் வேகத்திலே கடந்து செல்வாங்க. وَأَنَّ لَهُ فِي كُلِّ شَعْرَةٍ مِّنْ رَأْسِهِ وَوَجْهِهِ نُورًا وَلَيْسَ لِلْأَنْبِيَاءِ إِلَّا نُورَانِ. அந்த சமயங்கள்ல வந்து இவர்களுக்கெல்லாம் வந்து அந்த யாரு நபிமார்கள் இருக்கிறாங்க, அந்த நபிமார்களினுடைய முகமெல்லாம் பிரகாசிக்கும், அவங்களுடைய முகம் பிரகாசிக்கும், அவங்களுடைய தலை பிரகாசிக்கும், தலையில் இருக்கக்கூடிய முடியும் பிரகாசிக்கும், முகம் பிரகாசிக்கும், ரெண்டு ஒளி அவர்களுக்கு இருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலும் அவர்களுடைய தலையிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடியிலிருந்தும் நூர் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும். وَأَنَّ لَهُ فِي كُلِّ شَعْرَةٍ مِّنْ رَأْسِهِ وَوَجْهِهِ نُورًا. அவர்களுடைய முகத்திலே அல்லது அவங்களுடைய தலையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடியிலிருந்தும் நூர் பிரகாசித்துக் கொண்டிருக்கும், ஒளி பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என்ற தகவலையும் நாம் பார்க்கிறோம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப மற்ற நபிமார்களுக்கு 2 நூறு தான், இவர்களுக்கு பல ஆயிரம் அல்ல லட்சக்கணக்கான ஒளி அவர்களிருந்து பிறக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதோடு மாத்திரமல்லாமல் وَيُؤْمَرُ أَهْلُ الْجَمْعِ بِغَلِّ أَبْصَارِهِمْ حَتَّى تَمُرَّ ابْنَتُهُ عَلَى الصِّرَاطِ. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இதய கொழுந்தாக இருந்த அன்னையர் திலகம் ஃபாத்திமத்து ஜஹ்ராயில் பத்தூர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே விரைந்து கடந்து செல்லும் பொழுது எல்லாருக்கும் கட்டளையிடப்படும், உங்க எல்லாரும் நீங்க பார்வையை தாழ்த்திக்கங்க, எல்லாரும் பார்வையை நீங்க என்ன செய்யணுங்க, தாழ்த்துங்க. எல்லாரும் பார்வையை தாழ்த்தி கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் கடந்து சென்று விடுவார்கள். இப்படி ஒரு சிறப்பை அன்னையர் திலகம் ஃபாத்திமா நாயகர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஸல்லல்லாஹு பிள்ளைங்கிறதுனால அல்லாஹ் என்ன செய்யறான், இவ்வளவு பெரிய சிறப்பை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். வ அன்னஹு அவ்வலு மை யக்ரஉ பாபல் ஜன்னா, சொர்க்கலோகத்தினுடைய கதவை முதலாவதாக தட்டுவதும் அவர்கள் தான்.
கதவை தட்டிட்டு உள்ள போறது. அப்ப கதவை போய் அடைவதும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். வஅவ்வலு மன் யத்ஹுலுஹா, அதிலே உள்ளே நுழையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு இன்னொரு தகவலையும் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடுத்து அந்த சொர்க்கலோகத்திலே நுழையக்கூடியவர் யார் என்றால் இப்னத்துஹு ஃபாத்திமத்து ஸஹ்ரா இல் பத்தூல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அடுத்தபடியாக சொர்க்கத்தில் நுழைகிறது அவங்களுடைய மகனார் ஃபாத்திமா நாயகியா. அல்லாஹ் அப்படி ஒரு சிறப்பு கொடுத்திருக்கிறான். ஒரு பெரிய செய்தியாக இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மகத்துவம் என்ன என்பதை இந்த தகவல் இருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். அருமையான பெருமக்களே, அது மாத்திரமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் கௌசர் என்ற ஒரு தனி தடாகத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். பொதுவாக எல்லா நபிமார்களுக்கும் லாக்கின் வரத அன்னலி குல்லி நபியின் ஹவுலா, எல்லா நபிமார்களுக்கும் ஹவுது உண்டு. 1,24,000 நபிமார்கள் ஏறக்குறைய என்று சொல்றோம். அந்த ஏறக்குறைய 1,24,000 நபிமார்களுக்கும் ஹவுது உண்டு என்றாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஹவுது இருக்கிறது, அது தனித்தன்மை வாய்ந்தது. வஹவுலுஹு அஅரதுல் ஹியால் வஅக்ஸருஹா விர்தன். அந்த எல்லா நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஹவுலை விட பிரம்மாண்டமான ஒரு ஹவுலுல் கௌதராக அது அமைந்திருக்கிறது என்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த ஹவுலுக்கு வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் மிக அதிகமாக இருக்கும், எண்ணிக்கையும் மிக அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வசீலா என்ற ஒரு அந்தஸ்து சொர்க்கலோகத்துல ஒரு தரஜா இருக்கு, ஒரு மக்காம் இருக்கு. அந்த மக்காவை அல்லாஹ்ல ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பான். அந்த ஆள் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர வேற யார் இருக்க முடியும்? வபில் வசீலத்தி ஒஹிய அலா தரஜத்தின் ஃபில் ஜன்னா, சொர்க்கலோகத்திலேயே மிக உயர்ந்த தரஜா என்ற வசீலா என்ற தரஜாவையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். வதாலிக அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யகூனு ஃபில் ஜன்னதி பி மன்சிலில் வஸீரி மினல் மலிகி பிகைரி தம்சீல். அதாவது ஒரு உதாரணம் என்ற அடிப்படையில் அல்ல, இதை எப்படி சொல்வது என்று அறிஞர்கள் நமக்கு சொல்லும் பொழுது சொல்றாங்க, ஒரு அரசனுக்கு அடுத்தபடியாக முதலமைச்சர் இருப்பாரா இல்லையா, அத மாதிரிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்காண்டி அல்லாஹ்க்கு அடுத்தாப்புல சேர்ல உட்கார்ந்துட்டு இருப்பாங்க அந்த மாதிரி கற்பனை அல்ல. அந்தஸ்தான் தரஜாவில் அங்க எப்படி இருக்கும், அல்லாஹ் தஆலா தன்னுடைய முதல்வராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி உங்களுடைய விருப்பமே என்று செயல்படுத்தப்படும் என்று என்ன செய்வான், அறிவிப்பது போன்ற அந்த சூழல் இருக்கும் என்று அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விருப்பத்துக்கு தகுந்தவாறு அங்கே நடக்கும் என்பது. ஏனெனில் எந்த அளவிற்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை மிக தெளிவாக சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு வாக்கியத்தை அறிஞர்கள் மிக அற்புதமாக சொல்லி காட்டுவார்கள். அந்த வாக்கியம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நான் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah.